அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு இட்லி பொடி தாங்க செய்ய போகிறேன். இது வந்து ஒரு அவசரத்துக்கு வந்து அந்த இட்லி பொடி வந்து யூஸ் ஆகிக்கணும். அதுக்காக அடிக்கடி செய்யாதீங்க. இது வந்து இந்த பூண்டு, காஞ்ச மிளகா, இந்த ரெண்டு தாங்க இன்றைக்கி இட்லி பொடிக்கு வந்து. நான் வந்து மிளகா வத்தல் பொடியிலையும் செய்வேன். நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து வத்தலில் செஞ்சு காட்டுறேன். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கொஞ்சம் வத்தல் எடுத்திருக்கேன். எத்தனைன்னா ஒரு 10 வத்தல் எடுத்திருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த வத்தலில் வந்து காம்பெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. வத்தல் வந்து நல்லா காஞ்சி இருக்கணும். வத்தல் வந்து வறுக்கக்கூடாது. நல்லா காஞ்ச வத்தலாட்டு நல்லா வெயில வச்சு நல்லா காஞ்ச வத்தலாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த வத்தலை வந்து ஒரு ஜாரில் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இந்த வத்தலை எல்லாம் ஜாரில் போட்டாச்சு. இப்போ இதோடய கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு சேர்த்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு இதை நான் வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பொடியை வந்து இந்த மாதிரி நான் வந்து பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து 4 பல்லு பூண்டை போட்டு திரும்ப பொடி பண்ணிக்கிறேன் இதை. இப்போ பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்படி தான் இருக்கும் பொடி. பொடி வந்து இட்லி பொடி வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து உடனே சாப்பிட்டரணும். இது வந்து அப்பப்போ செஞ்சு சாப்பிடணும். செஞ்சு சாப்பிட்றது இது வந்து இங்கே பாருங்கள், பூண்டு போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் வந்து பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடாதீங்க. எப்பமாச்சும் ஒரு டைம் நம்மள்ட்ட பொடி எதுவுமே சட்னி எதுவுமே செய்ய முடியாத டயத்தில் இது வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் கண்டிப்பாக எண்ணெய் ஊற்றி தான் சாப்பிட்ணும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடணும். இல்லைன்னா காரம் சாப்பிட முடியாது. அதேமாதிரி இந்த பொடி வந்து ரொம்ப தேவைப்படாது. இந்த பொடி வந்து லைட்டாக தொட்டுக்கிட்டாலே நல்லாயிருக்கும். லைட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அதேமாதிரி லைட்டாக தொட்டு சாப்பிட்டுக்கோங்க. இந்த பொடி வந்து ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கூட போட்டுக்கோங்க தேவைப்பட்டால். நான் வந்து கருவேப்பிலை எதுவுமே போடல. வெறும் பூண்டு, உப்பு, காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா வறுக்கவே கூடாது. நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, இந்த இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லி பொடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதுனால ரொம்ப காரம் வந்து தெரியாது. எண்ணெய் வந்து நல்லா ஊற்றி சாப்பிடணும். அதேமாதிரி லைட்டாக தொட்டுக்கிட்டால் போதும். கண்டிப்பாக இந்த இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.